Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்காமல் கடந்து சென்று விடாதே. ஏனென்றால் இது உன் சாய்பாபாவின் உத்தரவு. சில நேரங்களில் என் செல்லப்பிள்ளை என்னிடம் கடிந்து கொள்வது இதற்காகத்தான். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் என்று. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா சாயப்பா என்று ஆதங்கத்தோடு என்னை என்னை சில நேரங்களில் கடிந்து கொள்கிறாய். அதுவும் பத்தாதென்று என் மீது கோபமும் படுகிறாய். சில சமயங்களில் தவறான முடிவையும் எடுக்க நினைக்கிறாய். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து உனக்கான சோர்வை தருகிறது, அப்படித்தானே? பிறகு உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாமல் தவிக்கவும் செய்கிறாய். சில சமயம் யாரிடமாவும் சொல்லியும் புலம்புகிறாய். உதவிக்கு யாருமே இல்லையே, என்னை புரிந்து கொள்வோர் யாருமே இல்லையே என்று வருத்தப்படுகிறாய். கலங்காதே என் செல்லவே, உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தாங்க முடியாத கஷ்டத்தை என்றுமே என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. தன் மகளோ மகனோ கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது, தன் மகனோ மகளோ நிர்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்ச்சியாக இருப்பானா? சொல் பார்க்கலாம். உன்னோடு உன்னில் நானும் அழுது கொண்டுதான் இருக்கிறேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். எழுந்து நில், துணிந்து எழு, நம்பிக்கையோடு எழு. இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உனக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து வருகிறேன். அதை முதலில் நினைவில் கொண்டு என் பெயரையும் என் நாமத்தையும் உச்சரித்து கொண்டே வா. உனக்கானது அனைத்தையும் சுபமாக்குவேன். நான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் வருகிறேன். என் பிள்ளையான உனக்கு தக்க வேண்டியதை செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நிறைய செய்வேன். அதையும் நன்கு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ நீதான் பொறுமையாக இல்லாமல் இருக்கிறாய். ஏன்? சற்று பொறுமையாக இரு. என் மீது நம்பிக்கை இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் போவேனா? இதோ நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெறப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. நீ விரும்புவது தாமதமாவது உன் கர்ம வினையால் தான். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை நான் தட்சணையாக எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டு வருகிறேன். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நானும் போராடி கொண்டிருக்கிறேன் என் செல்லப்பிள்ளையே. அதுவரை நீ அமைதியாக இருக்கத்தான் வேண்டும்.
நீ என்னிடம் எதையும் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. அப்படி உன் மனதாலும் நினைக்கக்கூடாது. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். எனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். எப்பொழுதும் யாரையும் சார்ந்திருக்காதே. ஏனென்றால் உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு நிச்சயமாக உதவியும் புரிவேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை நீயோ உன் மீதும் அன்பும் அக்கறையும் இல்லாத உன் சுற்றத்தாரர்கள் சில பேரிடம் போய் அறிவுரை கேட்கிறாயே, ஏன்? என் மீது நம்பிக்கை குறைந்து விட்டதற்கானதான அர்த்தம்? எவர் மீதும் கோபம் கொள்ளாதே. ஏனென்றால் உன்னுடைய பிரச்சனைகளை கேட்பதற்கு அவர்கள் செவி சாய்க்கவில்லை. அவர்களே பல பிரச்சனைகளில் இருக்கும்போது நீயும் உன்னுடைய பிரச்சனைகளை அவர்களிடம் சொன்னால் அவர்களுடைய சூழ்நிலை என்ன ஆகும்? சற்று யோசனை செய்துவார். அதை அவர்கள் காது கொண்டு கேட்க மாட்டார்கள். அதேபோல்தான் உனக்கு மற்றவர்கள் வந்து மற்றவருடைய பிரச்சனை உன் காதில் செலுத்தினால், உன் மனதில் புகுத்தினால் அதையும் காதில் வாங்கி கொள்ளாதே. ஏனென்றால் உனக்கே பல பிரச்சனைகளில் நீ இருந்து தவித்து கொண்டிருக்கும் சமயத்தில் மற்றவர்களுடைய பிரச்சனையை காதில் வாங்கி கொள்ள வேண்டாம் என்று தான் நான் சொல்கிறேன். ஏனென்றால் அதற்காகத்தான் சில நேரம் உன் மீது எல்லோரும் கோபப்படுவார்கள். அதே கோபம் நீ மற்றவர்களிடம் காட்டுவது அது பெரிய கொடியது. ஆகவே உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்தியவர்களிடம் கூட வேண்டவே வேண்டாம் அந்த கோபம். அனைவரிடமும் நீ அன்பாக பேசு. நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. நம்பிக்கையோடும் கம்பீரமாகவும் உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. இதைத்தான் நான் உன்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நீ அதை அடைய நான் துணையாக இருப்பேன். ஏனென்றால் இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உன்மென் நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கிறேன். உன் ஒட்டுமொத்த செயலுமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நீ வாழும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். அவசரப்படாமல் மட்டும் இரு. உன் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம் அல்லவா? என் செல்லப்பிள்ளையே, நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. அதேபோல் என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. கஷ்டத்தை சகிக்க பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நில். கர்ம வினைகளின் படி விதியே சதி செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு. என் மீது நம்பிக்கை கொள். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. இதைத்தான் அடிக்கடி நான் சொல்வது உனக்கே சில நேரத்தில் எரிச்சலாக இருக்கும். ஏனென்றால் என்னடா சாயப்பா எதற்கெடுத்தாலும் பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இரு என்று சொல்கிறார்களே.
அந்த நம்பிக்கை உனக்கு குறைந்ததால் தானே இதை இந்த பதிவை நீ கேட்கிறாய். அந்த நம்பிக்கையோடு உன் செயல்களை ஈடுபட்டால் நிச்சயமாக நான் சொல்வதெல்லாம் உனக்கு தெய்வ வாக்காக சத்திய வாக்கா வாக்காகத்தான் இருக்கும். ஆகவே என் செல்லப்பிள்ளையை உன்னை நான் சீரும் சிறப்புமாய் நல்ல பேருடன் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது என்னுடைய கடமை அல்லவா? வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும் காலமாக மாற்றப் போகிறேன். இதோ அந்த காலம் நிச்சயமாக உன்னை தானாகவே தேடி வரும். ஏனென்றால் என்னுடைய செல்லப்பிள்ளை நீ, துவாரகமாயின் செல்லப்பிள்ளை. ஆம் செல்லமே, இந்த வியாழக்கிழமை அன்று நீ என்னிடம் இந்த பதிவை கேட்ட நேரத்தில் உனக்கானதெல்லாம் சீரும் சிறப்புமாக நான் எடுத்து தர அமைத்து தரத்தான் உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். கவலைப்படாதே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்தால் மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக என் செல்லப்பிள்ளைக்கு நல்லது நடக்கும். ஏனென்றால் என் வாக்கு என்றும் பொய்ப்பதில்லை. நான் நடப்பதைத்தான் சொல்வேன். உன் துணையுடன் கூடிய விரைவில் கைபிடிப்பாய், ஒன்று சேர்வாய், மனக்கசப்பு நீங்கி நல்வாழ்க்கை வாழப்போகிறாய். இது கடைசியில் நான் கூறும் சத்திய வாக்கு. ஏனென்றால் இதுவரை உன்னுடைய உறவு பற்றி நான் சொல்லவே இல்லை. உன்னுடைய மனக்கசப்பு கடைசி நேரத்தில் தான் இதை பதிவிடுகிறேன் என்றால் அது உனக்கான பதிவுதான். நிச்சயமாக உனக்கான உறவு உன்னை தேடி வரும் சமயத்தில் விட்டு விலகிச் சென்று விடாதே. அன்போடு ஏற்றுக்கொள், இனிதாக வாழ கற்றுக்கொள். ஆம் செல்லமே, உன்னுடைய இல்லறத்தில் நல்லறம் சேர்க்கத்தான் உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன். உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.